சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆமேன். இந்த வார்த்தையில் நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஆலோசனையை தேவன் சொல்லி இருக்கிறார். அப்படி நம்ம செய்தோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, மனம் திரும்புங்கள். இது ரட்சிக்கப்படாதவங்களுக்கு மட்டும் கிடையாது, ரட்சிக்கப்பட்ட நம்மளுக்கும் ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கிறது. மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய காரியங்கள், நம்முடைய பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்மளை விட்டு ரட்சிக்கப்பட்ட உடனே என்ன செய்யாது, நம்மளை விட்டு போயிடாது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளுக்கு உணர்த்துவார். அப்படி உணர்த்தும் போது நாம் அவர் உணர்த்துகிற காரியங்கள்ல மனம் திரும்பும் போது பரலோக ராஜ்யம் நமக்கு சமீபமா என்ன செய்து விடுகிறது, வந்து விடுகிறது. ஆமேன். பாருங்களேன், பரலோக ராஜ்யம் எப்ப சமீபமா வருது? நம்ம மனம் திரும்ப திரும்ப. பரலோக ராஜ்யம்னா யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறார். அப்ப அவர் இப்ப எனக்கு சமீபமா இல்லையா? கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறார்னு சொல்லி வார்த்தை சொல்லுது. அப்போ உண்மையாய் எப்ப தேட முடியும் ஆண்டவரை நீங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனம் திரும்ப திரும்ப தான் உண்மையாய் அவர் என்ன செய்ய முடியும், தேட முடியும். அப்போ அது வரைக்கும் எப்படி தேடுவோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்முடைய தேவைகளுக்காக தேடுவோம், நம்முடைய பிரச்சனைகளுக்காக தேடுவோம், நம்முடைய போராட்டங்களுக்காக தேடுவோம். இதிலெல்லாம் தேடுறது தப்பு கிடையாது. இப்படி தேடி தேவனத்திலிருந்து விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்வது ஆஹ் ஆஹ் தவறே கிடையாது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிற காரியம், மனம் திரும்பி அவரை நாம் தேடும்போது, மனம் திரும்புதலோடு கூட அவரை தேடும்போது அவர் நமக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டா வந்துடுறாரு அப்படிங்கிறது தான் இந்த வசனம் சொல்லுகிறது. பரலோக ராஜ்யமாகிய அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா வந்து விடுகிறார். உங்க ஹார்ட்டுக்கு க்ளோஸா மாறி விடுகிறார். உங்க ஹார்ட்டோட அப்படியே இணைந்து கொள்ளுகிறார். உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கிறார். அப்படி இயேசு உங்களுக்கு மாறணும் அப்படின்னா, நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற தவறுகள், நாம் செய்கிற குற்றங்கள், இதிலிருந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது, மனம் திரும்ப வேண்டியது இருக்கிறது. நாம் தவறி பேசி விடுகிற காரியங்கள், எவ்வளோ காரியத்தை ஒரு நாள் செய்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். அது ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து பார்த்து மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்குது. அப்போ ஆண்டவர் உங்க பக்கத்துல வருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க வந்துட்டு அந்த இளைய குமாரன் கதையில நீங்க பார்த்தா கூட, அந்த பேரபிள்ல நீங்க பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அந்த இளைய குமாரன் தகப்பனுக்கு பிள்ளை தான். ஆனா தகப்பனை விட்டு என்ன செய்து விடுகிறார்? தூரமா போய் விடுகிறார். ஒரு நாள் மனம் திரும்பி அந்த இளைய குமாரன் என்ன செய்கிறார்? தகப்பனை தேடி வருகிறார். எப்படி தேடுறாரு பார்த்தீங்களா? அது வரைக்கும் தகப்பனுக்கு அவர் பிள்ளை தான், பிள்ளை இல்லைன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. இது வரைக்கும் நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் என்ன உறவு இருக்கிறது? தகப்பன் பிள்ளைகள் என்ற உறவு இருக்கிறது. நம்ம அவருடைய பிள்ளைகள் தான். ஆனா அந்த இளைய குமாரன் பிள்ளையா இருந்தா கூட தான் செய்த தவறுகளுக்காக குற்றங்களுக்காக மனம் திரும்பி தகப்பனை தேடி வரும்போது அந்த இளைய குமாரன் ஓடி வரல. ஆனா அதை கண்ட தகப்பன் என்ன செய்கிறார்? ஓடி வந்து தன்னுடைய குமாரனை கட்டி அணைத்து கொண்டு அவருக்கு முத்திர மோதிரத்தை போட்டு அவருக்கு வஸ்திரத்தை தரிப்பித்து அவருக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை அடிப்பித்து எவ்வளோ காரியங்களை தகப்பன் செய்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் பார்த்தீங்களா? அதே போலதான் நீங்க மனம் திரும்பி இயேசுக்கிட்ட வரும்போது, மனம் திரும்பி உங்கள் தகப்பனாகிய கர்த்தரிடத்துல நீங்க வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் உங்களுக்கு சமீபமாய் வந்து விடுகிறார். பாருங்களேன், இளையகுமாரன் ஓடி போய் தகப்பனிடத்துல போய் சொன்னாரா, இல்ல இளையகுமாரனை தூரத்துல கண்டு தகப்பனே ஓடி வந்து அணைத்து கொண்டாரான்னு பார்த்தீங்கன்னா, அவர் மனம் திரும்பி தன்னை தேடி வருகிறதை கண்ட தகப்பன் இவர் தானாகவே என்ன செய்கிறார்? வேகமாக ஓடி அவ அந்த தக குமாரனுக்கு சமீபமாய் போய் அவரை கட்டி அணைத்து கொள்ளுகிறார். எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். அதே போலதான் மனம் திரும்புகிற நமக்கு தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறார்? இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் அன்பையும் நமக்காக ஸ்டோர் பண்ணி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அன்பை ருசிக்க வேண்டுமானால், அப்படிப்பட்ட அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க வேண்டுமானால், நாம் மனம் திரும்பும் போது அப்படிப்பட்ட ஒரு அன்பை தேவன் தகப்பனுடைய அன்பை நமக்கு காண்பிக்கிறார். அப்படிப்பட்ட இளைய குமாரனுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நமக்கும் கொடுக்க விரும்புகிறார். அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் மனம் திரும்புவோம். அப்படி மனம் திரும்ப திரும்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அவர் க்ளோஸ் டு ஹார்ட்டா மாறிடுவாரு. உங்களுக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப சமீபமாக உங்க ஹார்ட்டுக்குள்ள வந்துருவாரு. நீங்க அவரோடு கூட ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் என்ன செய்யலாம் தெரியுமா? ஃபீல் பண்ண ஆரம்பிக்க முடியும். அதுக்கு தான் தேவன் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். என்னால தேவனோடு உறவாடவே முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களை நிதானித்து அறிந்து மனம் திரும்பி பாருங்களேன். நிச்சயமாக தேவன் உங்களோடு உறவாடுவதை, உங்களோடு பேசுவதை, உங்களோடு வழிநடத்துவதை உங்களால் அதிகமாக என்ன செய்ய முடியும்? உணர முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையின் மூலமாக நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஆராய்ந்து பார்த்து நிதானித்து அறிந்து நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்துல ஓடி வர ஆண்டவரே, நீர் எங்களை ஓடி வந்து கட்டி வந்து அணைத்து கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறபடியால் நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்துல ஓடி வர தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஒவ்வொரு நாளும் இந்த கிருபையை கொடுத்து எங்களை வழி நடத்துங்கப்பா. அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.